Welcome to Sakthi real estate. நான் பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா
ரத்த கலர்ல இருக்குதுங்க. செம்மண் பூமி ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. இந்த விலைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. இன்னைக்கெல்லாம் ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போய் கேட்டாலுமே செம்மண் பூமி ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்ன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுங்க ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுமே சேர்த்தி தார் ரோடு பேஸ் ஒரு நூறு அடி கிடைக்குங்க. டோட்டலாக வந்து பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசி ரெண்டு லட்ச ரூபா உடச்சி நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பூமி உங்களுக்கு தான். வரும்போது நீங்கள் அட்வான்ஸோடய வரலாம். நல்ல லேண்டு மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. குடிமங்கலம் லொக்கேஷனில் அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூரில் வந்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா அந்த லேண்டுக்கு வந்துக்கலாம். பாருங்க, சுற்றிலுமே நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. தண்ணி சரி நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. தார் ரோடும் வந்து பார்த்தீங்கன்னா புது ரோடுங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க உங்களுக்கு நம்ம கனியூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். லீகலெல்லாம் பக்காவாக இருக்குது. தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.